கிருஷ்ணனின் ராதை.
ஷேஷையாவின் இருவேறு கிராமங்களில் இருவேறு குடும்பங்களில் இரு அற்புதமான குழந்தைகள் வளர்ந்து இளமையின் உச்சத்தை எட்டியிருந்தனர். ராதா இப்போது பதினெட்டு வயது இளம்பெண். அவளது அழகு கிராமம் முழுவதும் பேசப்படும் விஷயமாக இருந்தது. ஆனால் அவளது அழகை விட அவளது இரக்கமும் கருணையும் தான் மக்களை அதிகம் கவர்ந்தது. அதிரூபன் தன் மகளை பார்த்து, ராதா, நீ இன்று காலையிலேயே ஆற்றங்கரைக்கு போய்விட்டாயா என்று கேட்க, ராதா புன்னகையுடன், ஆமாம் அப்பா, காலை நேரத்தில் ஆற்றங்கரையில் அமர்ந்திருப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். அங்கு ஏதோ ஒரு அமைதி இருக்கிறது என்று சொல்ல, அம்ருதா தன் மகளை அன்போடு பார்த்து, ஏன் ராதா எப்போதும் யோசனையில் மூழ்கி இருக்கிறாய்? அப்படி என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்க, ராதா சற்று தயங்கி, அம்மா, எனக்கு தெரியவில்லை. ஆனால் என் மனதில் எப்போதும் ஒரு காத்திருப்பு இருக்கிறது. யாரோ வரப்போகிறார்கள் என்ற உணர்வு. ஆனால் அவர் யார் என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்ல, அம்ருதா புன்னகையுடன், அது விதியின் அழைப்பு மகளே, சரியான நேரத்தில் எல்லாம் தெரிய வரும் என்று சொல்கிறார். அதே நேரம் மற்றொரு கிராமத்தில் கிருஷ்ணன் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். காலை சூரியன் உதித்துவிட்டது. ஆனால் கிருஷ்ணனோ இன்னும் எழுந்திருக்கவில்லை. கிருஷ்ணா, கிருஷ்ணா, எழுந்திரி கிருஷ்ணா. உம், இப்படியெல்லாம் சொன்னால் இவன் எழுந்திருக்க மாட்டான் என்று சொல்லிக்கொண்டே அக்ஷரா கிருஷ்ணனை பார்த்து, இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அக்ஷரா மெதுவாக சென்று நீரை எடுத்து சில நீர் துளிகளை கிருஷ்ணன் முகத்தில் தெளித்தாள். அக்கா என்று கத்தியபடி கிருஷ்ணன் திடீரென்று எழுந்தான். அக்ஷரா சிரித்துக்கொண்டே, என்ன கண்ணா, இனிமையான தூக்கமா? சூரியன் தலைக்கு மேல் வந்துவிட்டது, ஆனால் நீ இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயா என்று சொல்ல, கிருஷ்ணன் தண்ணீரை துடைத்துக் கொண்டே, அக்கா, இது சரியான முறையில்லை, என்னை அன்போடு எழுப்பியிருக்கலாமே என்று குறும்புத்தனமாக சொல்ல, நான் அன்போடுதான் மூன்று முறை அழைத்தேன், ஆனால் நீயோ எழுந்திருக்கவே இல்லை, அதனால்தான் இந்த முறையை கையாள வேண்டியதாயிற்று என்று சொல்ல, கிருஷ்ணன் எழுந்து நின்று, சரி சரி, இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, மாடுகளை மேய்க்க கூட்டி செல்ல வேண்டும். அப்பா நேற்றே கூறினாரே, மறந்து விட்டாயா? சீக்கிரம் கிளம்பு கிருஷ்ணா என்று அக்ஷரா சொல்ல, கிருஷ்ணன் முகத்தை சுளித்து, அக்கா, நீங்கள் ஏன் சொல்லக்கூடாது என்று கேட்க, அக்ஷரா புன்னகையுடன், நான் வீட்டு வேலைகளை செய்ய வேண்டும். ஆகையால் நீ இன்று சென்று வா கண்ணா என்று அக்ஷரா சொல்ல, ம் சரி அக்கா, ஆனால் இன்னும் ஒரு முறை இப்படி தண்ணீர் தெளிப்பி எழுப்பினால் நான் உங்களை விடமாட்டேன் என்று குறும்புத்தனமாக எச்சரிக்க அக்ஷரா சிரித்துக்கொண்டே, சரி சரி, நீ போய் குளித்துவிட்டு வா, உணவை சாப்பிட்டு விட்டு செல் என்று சொல்ல கிருஷ்ணனும் குளித்துவிட்டு வருகிறான். இருவரும் சேர்ந்து சமையலறைக்கு செல்கிறார்கள். பிரார்த்தனா அவர்களை பார்த்து, குழந்தைகளே வாருங்கள், வந்து உணவை சாப்பிடுங்கள் என்று அன்போடு சொல்கிறார்கள். உணவை சாப்பிட்டு முடித்த கிருஷ்ணன், நான் மாடுகளை மேய்க்க செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு மாடுகளை கூட்டிக் கொண்டு செல்ல தயாராகிறான். அப்போது மகேஸ்வனா தன் மகனை பார்த்து, கிருஷ்ணா, மாடுகளை நன்றாக கவனித்துக்கொள், மாலைக்குள் வீட்டிற்கு திரும்பிவிடு என்று சொல்ல, கிருஷ்ணன், கவலைப்படாதீர்கள் அப்பா, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி மாடுகளை கூட்டிக் கொண்டு செல்கிறான். கிருஷ்ணன் சென்றதும் அக்ஷரா வீட்டில் உள்ள பூக்களை பறித்துக் கொண்டிருந்தாள். ஹம், கிருஷ்ணன் வீட்டில் இல்லை என்றால் வீடு மிகவும் அமைதியாக மாறிவிடுகிறது. அவனது குறும்புத்தனங்கள் என்னதான் அதிகமாக இருந்தாலும் அவனது சிரிப்பில் அனைவரையுமே அவன் மயக்கிவிடுகிறான் என்று அக்ஷரா யோசித்துக் கொண்டே பூக்களை பறித்துக் கொண்டிருக்க, அப்போது ஒருவன் அங்கு வந்து வணக்கம் என்று சொல்ல உடனே அக்ஷரா திரும்பி பார்த்தாள். அங்கு ஒரு இளைஞன் நின்றிருந்தான். அவனைக் கண்ட அக்ஷராவும், ம் வணக்கம், நீங்கள் யார் என்று கேட்க அந்த இளைஞன், என் பெயர் சனானந்தன், நான் அடுத்த கிராமத்தில் இருந்து வந்திருக்கிறேன், விவசாயம் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன். எனது அப்பாதான் ஐயா மகேஸ்வனாவிடம் என்னை அனுப்பி வைத்தார் என்று சொல்ல, ஓ அப்படியா, எனது அப்பா உள்ளே இருக்கிறார், வாருங்கள் நான் அழைத்து செல்கிறேன் என்று சொல்ல சனானந்தன், நன்றி, ஆனால் நீங்கள் என்று கேட்க, நான் மகேஸ்வனாவின் மகள், என் பெயர் அக்ஷரா என்று சொல்ல சனானந்தன் உள்ளுக்குள், என்ன இவள் என்ன இவ்வளவு அழகாக இருக்கிறாள், என் மனம் ஏன் இவ்வாறு துடிக்கிறது? இல்லை இல்லை, இது மிகவும் தவறு, அவள் என் குருவின் மகள், நான் அவளை அவ்வாறு பார்க்கக்கூடாது என்று நினைத்துக்கொண்டு தலையை கீழே பார்த்தவாறு கண்களை மூடிக்கொண்டிருந்தான். அவனைக் கண்ட அக்ஷரா, என்ன ஆயிற்று, ஏன் கண்களை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்ல சனானந்தன் தன் எண்ணங்களை விலக்கிக் கொண்டு, ஆ ஆஹா இல்லை இல்லை, ஒன்றுமில்லை, இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றான். இருவரும் உள்ளே செல்கிறார்கள். மகேஸ்வனா அவர்களை பார்த்து, சனானந்தனா, வா வா, உன் அப்பா சொன்னார் நீ விவசாயம் கற்றுக்கொள்ள வருவதாக என்று அவர் சொல்ல, சனானந்தன், ஆமாம் குருவே, நான் உங்களிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கிறேன் என்று மரியாதையுடன் சொல்கிறான்.
நல்லது, நாளை முதல் நீ வந்துவிடு, நான் உனக்கு எல்லாம் கற்றுத்தருகிறேன் என்று மகேஸ்வனா சொல்ல, நன்றி குருவே, நான் நாளை சீக்கிரமே வந்துவிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சனானந்தன் அங்கிருந்து புறப்பட்டு செல்கிறான். அவன் அங்கிருந்து செல்லும்போது அவன் மனதில் அக்ஷராவின் முகம் தொடர்ந்து தோன்றிக் கொண்டே இருந்தது. அதே நேரம் மாடுகளை மேய்க்கும் இடத்தில் கிருஷ்ணன் மாடுகளை வயல்களில் மேயவிட்டு அருகிலுள்ள மரத்தின் நிழலில் அமர்ந்திருந்தான். அந்த நறுமணம் இது யாருடையதாக இருக்கும்? அவர் யார்? அது யாராக இருக்க முடியும்? என்னால் அவர்களை சந்திக்க முடிந்தால் நன்றாக இருக்கும் என்று கிருஷ்ணன் யோசித்துக் கொண்டு இருந்தான். அப்போது அவனது மாடுகளில் ஒன்று திடீரென்று ஓடத் தொடங்கியது. ஏய், எங்கே போகிறாய்? நில் என்று கத்தியபடி அந்த மாட்டை துரத்திக் கொண்டு பின்னாலே ஓடினான். அப்போது அந்த மாடு ஒரு நீரோடைக்கு சென்று அங்கு நின்று நீரை குடித்துக் கொண்டிருந்தது. இதைக் கண்ட கிருஷ்ணன், நீ இங்கேதான் இருக்கிறாயா என்று சொல்லிக்கொண்டே அவன் மாட்டின் அருகில் செல்கிறான். அப்போது திடீரென கிருஷ்ணா அங்கே நின்று, ஆ, என்ன இது? அதே மலரின் நறுமணம் வீசுகிறது. ஆனால் இந்த முறை அது மிகவும் வலுவாக இருக்கிறதே, இது எங்கிருந்து வருகிறது என்று கிருஷ்ணன் நினைத்தபடி சுற்றிலும் பார்த்தான். அப்போது நீரோடையின் மறுகரையில் மலர்களின் நடுவே ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அவள் முகத்தில் ஒரு தெய்வீகமான அழகு. அவள் பார்ப்பதற்கும் மிகவும் அழகாக இருக்க கிருஷ்ணன் அவளை பார்த்ததும் அவனின் மனம் துடிக்கத் தொடங்கியது. என்ன, இந்த மனம் இவளுடையதா? அப்படியென்றால் நான் தேடியவள் இவளா? இல்லை, அதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் பின்பு ஏன் என் மனம் இவ்வாறு துடிக்கிறது? மலர்களின் இடையில் ஒரு அழகிய மலரைப் போலவே அமர்ந்திருக்கிறாளே என்று கிருஷ்ணன் மனதில் நினைத்துக் கொண்டான். கண்கள் இமைக்காமல் கிருஷ்ணன் அவளை பார்த்து கொண்டே நின்றான். அப்போது அவளின் தோழிகள் அங்கு வந்தனர். ராதா, நேரமாகிவிட்டது, வா வீட்டிற்கு செல்லலாம் என்று ஒருத்தி சொல்ல, ராதா எழுந்து, ஆமாம் சரி வாருங்கள் போகலாம் என்று சொல்லி தன் தோழிகளுடன் ராதாவின் வீட்டிற்கு செல்கிறாள். கிருஷ்ணன் அவள் செல்வதை பார்த்து கொண்டே நின்றான். அவள் பெயர் ராதாவா? என்ன ஒரு அழகான பெயர், ராதா ராதா என்று மனதில் அவளது பெயரை சொல்லிக் கொண்டிருந்தான். பின்பு அவன் மாட்டை கூட்டிக் கொண்டு திரும்பினான். ஆனால் அவன் மனதில் ராதாவின் முகம் தொடர்ந்து தோன்றிக் கொண்டே இருந்தது. அவள் யாராக இருப்பாள்? எங்கு வாழ்கிறாள்? நான் அவளை மீண்டும் பார்க்க முடியுமா என்று யோசித்துக் கொண்டே கிருஷ்ணன் வீட்டிற்கு செல்கிறான். இதை அனைத்துமே கைலாயத்தில் இருந்தபடி சிவபெருமான் பார்வதியிடம், பார்வதி, பார்த்தாயா, கிருஷ்ணன் ராதாவை முதல் முறையாக பார்த்துவிட்டார் என்று சொல்ல, பார்வதி தேவி மகிழ்ச்சியுடன், ஆமாம் பிரபு, ஆனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் பேசவில்லையே என்று சொல்ல, சிவபெருமான் புன்னகையுடன், பேச்சு பிறகு வரும் பார்வதி, முதலில் இதயம் பேச வேண்டும். கிருஷ்ணனின் மனதில் ராதா பதிந்துவிட்டாள். ராதாவின் மனதில் கிருஷ்ணன் விரைவில் பதியப் போகிறான் என்று சொல்ல, அப்போது நாரதர் அங்கு வந்து, நாராயண நாராயண பிரபு, அனைத்தும் திட்டமிட்டபடியே நடக்கிறது என்று நாரதர் மகிழ்ச்சியுடன் சொல்ல, நாரதா, நீ என்ன திட்டமிடுகிறாய் என்று சிவபெருமான் கேட்க, பிரபு, விரைவில் ஒரு பெரிய விழா கிராமத்தில் நடைபெறும். அதில் எனது பிரபுவும் அன்னை ராதாவும் சந்திப்பார்கள். அதுவும் சரியான முறையில். அப்போதுதான் அவர்களின் உண்மையான பயணம் தொடங்கும் என்று சொல்ல, அப்படி என்ன விழா நாரதரே என்று பார்வதி தேவி கேட்க, அது ஒரு வருடாந்திர விழா அன்னையே. இரு கிராமங்களிலிருந்து அனைவருமே வருவார்கள். பின்பு எனது பிரபுவும் அன்னை ராதாவும் ஒருவரை ஒருவர் சந்திப்பார்கள். பின்பு என்ன, அவர்களின் காதல் தொடரும் என்று நாரதர் சொல்ல, நாரதா, உன் திட்டங்கள் எப்போதுமே சுவாரஸ்யமாகத்தான் இருக்கின்றன. ஆனால் ஒன்றை நினைவு கொள், விதியை நம்மால் வெல்ல முடியாது. அதை எப்படி நாம் கையாளுகிறோம் என்பது நம் கையில்தான் உள்ளது என்று சிவபெருமான் சொல்ல, சரியாக சொன்னீர்கள் பிரபு. அதனால்தான் நான் கவனமாக திட்டமிடுகிறேன். விரைவில் எல்லாம் சரியாக நடக்கும். கிருஷ்ணனும் ராதாவும் ஒன்றாக இணைவார்கள். அது பிரபஞ்சத்தையே மாற்றும் என்று சிரித்தபடி நாரதர் சொல்கிறார். ஆனால் நாரதா, என்னால் காத்திருக்க முடியவில்லை. அவர்களின் சந்திப்பை பார்க்க ஆவலாக இருக்கிறது என்று பார்வதி தேவி சொல்ல, பொறுமை பார்வதி, எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும். இப்போது கிருஷ்ணனும் ராதாவும் ஒருவரை ஒருவர் அறியாமல் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அவர்கள் சந்திப்பார்கள், பேசுவார்கள், காதலும் மலரும். அப்போது மீண்டும் அவர்கள் ஒன்றிணைவார்கள் என்று சிவபெருமான் சொல்கிறார். நாராயண நாராயண. அனைவரும் நினைத்த அந்த ஒரு நிகழ்வு இப்போது நடக்கப் போகிறது. எனது பிரபுவும் அன்னையும் சீக்கிரமே ஒன்றிணைவார்கள் என்று மகிழ்ச்சியுடன் நாரதன் சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்கிறார். சிவபெருமான் வானத்தை பார்த்து, கிருஷ்ணா, இன்று மகா சிவராத்திரி. உலகில் உள்ள எனது அனைத்து பக்தர்களுமே என்னை நோக்கி வழிபடுவார்கள். அதேபோல் உங்களது பக்தர்களும் உங்களது பயணத்தை பார்ப்பதற்கு மிகவும் ஆவலுடன் இருக்கிறார்கள். விரைவில் விதி உங்களை இணைக்கும். உங்களது காதல் உங்களை சேர்க்கும். உங்கள் கதையை இந்த உலகம் முழுவதும் அறியப்படும். நீங்கள் எப்படி ராதாவை எதர்ச்சியாக சந்தித்தீர்களோ அதேபோல் உங்களையும் உங்கள் ராதா விரைவில் சந்திப்பார். கிருஷ்ணா.
கிருஷ்ணனின் ராதை.